தனுசு ராசிக்கு இந்த மாதம் நல்ல லாபம் கிடைக்கும் காலகட்டமாகவே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் நிச்சயமாக பணவரவு இருக்கும். முயற்சிகள் வெற்றி பெறும். சனி வக்கரமாக நிலையில் இல்லாவிட்டால் பண விஷயங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. அது மட்டுமில்லாமல் நட்பு ரீதியான பேச்சுவார்த்தைகளுக்கு வாய்ப்பு கிடைக்கும். புதியவர்களின் நட்பும் கிடைக்கும். இலக்குகளை தெளிவாக வையுங்கள். அதை நோக்கி தைரியமாக பயணிங்கள். நம்பகமான நண்பர்களுடன் நேரத்தை செலவிட முயற்சி செய்யுங்கள். பதற்றமான சூழ்நிலையை தவிர்த்திடுங்கள். மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்தவரையில் உங்கள் மகிழ்ச்சியான மனநிலையால் மற்றவர்கள் ஈர்ப்பீர்கள். குறிப்பாக உங்கள் காதல் துணைவிக்கும் மகிழ்ச்சியை பரப்புவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் காணப்படும் உற்சாகம் உங்கள் காதல் துணைவியின் வாழ்க்கையில் நம்பிக்கைகளை அதிகரிக்கும், புத்துணர்ச்சி அளிக்கும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைந்திருக்கும். எதிர்பார்த்த மாற்றங்கள் தானே நடக்கும். நண்பர்களுடன் இணைந்த நீங்கள் அடிக்கும் மென்மையான அரட்டைகள் உறவில் புரிதலை அதிகரிக்கும், பரஸ்பர புரிதலை உண்டாக்கும். பதற்றத்திற்கு இடம் அளிக்கும் பேச்சுவார்த்தைகளை தவிர்த்திடுங்கள். அவசர பணிகளை ஒதுக்கி வையுங்கள். உறவில் அரவணைப்பும் அன்பிற்கு இடம் அளியுங்கள். நீண்ட மாதங்களாக காதல் செய்து வரும் தனுசு ராசியினர் தங்கள் பெற்றோர் அனுமதியுடன் காதல் உறவை திருமண வாழ்க்கையில் இணைக்கும் முயற்சியில் களமிறங்குவார்கள். உங்கள் திருமணத்திற்கு நண்பர்களின் ஆதரவும் பெற்றோர் எதிர்ப்பும் காணப்படும் நிலையில் நண்பர்களின் உதவியுடன் பெற்றோரை எதிர்த்து திருமணம் முடிக்கும் சூழ்நிலை காணப்படுகிறது. இருந்தாலும் இந்த எதிர்ப்பு சில காலத்திற்கு மட்டுமே நீடிக்கும். விரைவில் உங்கள் பெற்றோர் உங்களை ஏற்றுக்கொள்வார்கள். உங்கள் உணர்வுகளை புரிந்து கொள்வார்கள். எனவே தைரியமாக அடித்து அடியை எடுத்து வையுங்கள். தனுசு ராசியினர் தொழில் வாழ்க்கையில் புதிய சிந்தனைகள் பிறக்கும் ஒரு தினமாக இருக்கும். நீங்கள் சந்திக்கும் நண்பர்கள் பலரும் உங்கள் தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை கொண்டு வருவார்கள். பிறக்கும் சிந்தனைகளை முறையாக பயன்படுத்தி கொள்ள வாழ்க்கை சிறப்பாக மாறும். கூட்டாண்மையில் தொழில் செய்யும் நபர்கள் தங்கள் கூட்டாளிகளின் கருத்துக்களுக்கு முன்னுரிமை அளிப்பதும் நல்லது, முக்கியத்துவம் அளிப்பதும் நல்லது. நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களை வாழ்க்கை பாடம் கற்கும் வாய்ப்புகளாக ஏற்றுக்கொள்ளுங்கள். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருங்கள். அவசர முடிவுகள் கூடாது. எங்கு எப்போது முதலீடு செய்ய வேண்டும் என்பதை ஆழ்ந்து சிந்தித்து பின்னர் முடிவு செய்யுங்கள். கடன் வாங்கும் ஆசைகளை தவிர்த்திடுங்கள். மேலும் சேமிப்புகளை பாதுகாக்க முயற்சி செய்யுங்கள். அடுத்ததாக வானத்தில் சூரியன் பிரகாசிக்கும் நேரம் எல்லோருக்கும் ஒன்றுதான். ஆனால் அதன் ஒளி சிலருக்கு அதிர்ஷ்டமாக மாறும். அந்த சிலரில் முன்னணியில் இருப்பவர்கள்தான் தனுசு ராசிக்காரர்கள். ஏனென்றால் தனுசு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் அவர்களின் சிந்தனையிலும் அவர்களின் சத்தியத்திலும் தங்கியிருக்கிறது. அவர்கள் நேர்மையாக நடக்கும் வரை அதிர்ஷ்டம் அவர்களை ஒருபோதும் விட்டு போகாது. அவர்கள் எவ்வளவு கஷ்டம் சந்தித்தாலும் விதி அவர்களுக்கு ஒரு சோதனை மட்டும்தான் கொடுக்கும். அதன் முடிவில் ஒரு பெரிய வாய்ப்பை வைக்கிறது. தனுசு ராசிக்காரர்களை சனி, குரு, சூரியன் ஆகிய கிரகங்கள் ஆள்கிறார்கள். இந்த மூன்றும் சேரும் போது ஒரு வலிமையான ஆன்மா பெறும் வெற்றி, மன அமைதி உருவாகும்.
குறிப்பாக இவர்களின் அதிபதி அவர் அறிவின் கடவுள். அதனால்தான் தனுசு ராசிக்காரர்களிடம் புத்திசாலித்தனம், தத்துவ அறிவு, வழிகாட்டும் சக்தி இயற்கையாகவே இருக்கும். அவர்களின் கிரக நிலைகளில் குரு நல்ல நிலையில் இருந்தால் அவர்கள் சொல்வது சட்டமாக மாறும். அவர்கள் எடுக்கும் முடிவுகள் அதிர்ஷ்டத்தின் கதவை திறக்கும். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் போதகர்கள், தலைவர்கள், எழுத்தாளர்கள், தொழிலதிபர்கள் அவர்கள் ஒரு ஒளிவிளக்காக இருப்பார்கள். மேலும் சனி இவர்களுக்கு கடினத்தை கொடுப்பார், ஆனால் அதிலிருந்து வலிமையை கற்றுக் கொடுப்பார். சனி சொல்வார், நீ உன் முயற்சியில் நம்பிக்கை வையுங்கள், அதிர்ஷ்டம் தானாக வரும். அவர்கள் உழைக்கும் வரை, அவர்கள் மனம் நேர்மையாக இருக்கும் வரை அவர்களின் வாழ்க்கை வானம் போல் உயர்வடையும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம் தாமதமாக வரும், ஆனால் அது வந்த பிறகு நிலைத்திருக்கும். அது ஒரு முறை திறந்தால் வெற்றியின் கதவு எப்போதும் மூடாது. அவர்களின் வாழ்க்கையில் ஒரு பருவம் இருக்கும். அந்த நேரத்தில் கிரகங்கள் இவர்களுக்காக ஒரே வரிசையில் நிற்கும். அதுதான் அவர்களின் அதிர்ஷ்ட பருவம். அந்த காலத்தில் இவர்களின் பெயர், செல்வம், மரியாதை எல்லாமே ஒளிரும். மேலும் தனுசு ராசிக்காரர்களுக்கு ராஜயோகங்கள் பலவும் உண்டு. அவற்றில் முக்கியமானவை குரு சூரியன் யோகம் அவர்களை தலைமை பொறுப்பில் உயர்த்தும். அவர்கள் சொன்னால் மக்கள் கேட்பார்கள். குரு சந்திரன் யோகம் அவர்களுக்கு மன அமைதி, அறிவு மற்றும் மரியாதைகளை அளிக்கும். சனி குரு சப்தகம் அவர்களுக்கு தாமதமாக கிடைக்கும் வெற்றி, ஆனால் அந்த வெற்றி பதின்மடங்கு வலிமையானது. குறிப்பாக லக்னத்தில் சூரியன் குரு சேரும் யோகம் அவர்களை பிரபலமாக்கும். அவர்கள் எங்கே சென்றாலும் கவனம் இவர்கள் மேல் விழும். தனுசு ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் ஒரு நேரம் வரும்போது அவர்களுக்கு அதிர்ஷ்டம் திடீரென திரும்பும். அவர்கள் ஒரு முடிவை எடுத்தால் அது அவர்களை மேடையில் நிறுத்தும். அவர்களின் வாழ்க்கை இதுதான். முதலில் சோதனை, பிறகு சாதனை, அதன் முடிவில் புராணம். அவர்கள் எதை விரும்பினாலும் அது எளிதில் கிடைக்காது. ஆனால் அவர்கள் விடாமல் முயற்சித்தால் வானமே தங்கள் பக்கம் திரும்பும். அவர்களின் அதிர்ஷ்டம் அவர்களின் சிந்தனையில் இருக்கிறது. அவர்கள் நான் முடியும் என்று நம்பினால் பிரபஞ்சமே ஆம் என்று பதிலளிக்கும். மேலும் தனுசு ராசிக்காரர்களின் கிரகங்கள் பேசுவது இதுதான். நீ தாமதமாக தொடங்கலாம், ஆனால் முடிவு உன்னுடையதுதான். அவர்களின் வாழ்க்கை சுலபமல்ல, ஆனால் அதிர்ஷ்டம் அவர்களை மகத்தான இடத்திற்கு கொண்டு செல்லும். அவர்கள் சொல்வார்கள், நான் என் விதியை காத்திருக்கவில்லை, அதை நான் உருவாக்குகிறேன். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டத்தின் குழந்தைகள். விதி அவர்களை சோதிக்கலாம், ஆனால் வெற்றி எப்போதும் அவர்களை தேடி வரும். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் ஒரு முடிவெடுக்கிறார்கள் என்றால் அது சாதாரண முடிவு இல்லை, அது வெற்றியின் துவக்கம் அப்படி சொல்லலாம். அவர்கள் ஒரு இலக்கை வைத்துக் கொண்டால் அதை அடைய முடியாது என்று யாராவது சொன்னால் அந்த வார்த்தையே அவர்களுக்கு எரிபொருளாக மாறிவிடும். அவர்களின் மனதில் ஒரு அதிரடியான தைரியம் ஓடிக்கொண்டே இருக்கும். அது போலி தைரியம் அல்ல, அது அனுபவத்திலிருந்து வரும் உறுதி. நான் முயற்சி செய்தால் முடியாதது ஒன்றுமில்லை. இதுதான் அவர்களின் வாழ்வு கோட்பாடு.
இவர்கள் உள்ளுக்குள் ரொம்ப தாராளமானவர்கள். நல்லது செய்வது இவர்களுக்கு கடமை போல இருக்கும். ஒருவருக்கு உதவி இருக்கிறார்கள் என்றால் அதை பெரிய விஷயம்னு நினைக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் அப்படித்தான் உருவாக்கப்பட்டவர்கள். அவர்களின் மனம் ஒரு தீபம் மாதிரி, அது எங்கேயோ வெளிச்சம் தரும், ஒருபோதும் அணையாது. சிறிய வயதிலிருந்தே இவர்களில் ஒரு நேர்மை, நேர்த்தி, நம்பிக்கை மூன்றும் கலந்திருக்கும். அந்த குணங்கள் அவர்களை வேறுபடுத்தும். குறிப்பாக எத்தனை தடைகள் வந்தாலும் அவர்கள் தலை குனிய மாட்டார்கள். அவர்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு சவாலும் அவர்களை இன்னும் வலுவாக்கும். அவர்கள் தோல்வியை கூட ஒரு பாடமாக பார்க்கிறார்கள், ஒரு முடிவாக அல்ல. இவர்களின் வெற்றி பாட்டுக்கள் யாரும் எழுத முடியாது. ஏனென்றால் ஒவ்வொரு வெற்றியும் அவர்களால் சூழ்நிலையை சாய்த்து கொண்டு எழுதப்பட்டது. அவர்கள் பிறந்ததே போராடத்தான். அவர்கள் அந்த போராட்டம் வெற்றி என்கிற பரிசை அவர்களே பெற்றுக்கொள்கிறார்கள். மேலும் இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அவர்கள் வெளிப்படும் போது அனைவரும் கவனிப்பார்கள். அவர்களின் பேச்சில் ஒரு நம்பிக்கை, அவர்களின் பார்வையில் ஒரு தீ, அவர்களின் நடையில் ஒரு தன்னம்பிக்கை இருக்கும். அது அவர்களை கிரௌட்ல இருந்து பிரித்து காட்டும். தனுசு ராசிக்காரர் ஒருவரை பார்த்தாலே இவர் வெற்றி பெறுவார் என்ற உணர்வு வரும். ஏனென்றால் அவர்களுடைய ஆற்றல் அப்படித்தான், வெளிச்சம் வீசும் வகையில். மேலும் தனுசு ராசிக்காரர்கள் தீயில் விழுந்தாலும் தங்கமாக மாறுவார்கள். அவர்களின் வாழ்வில் இடையூறுகள் வந்தால் அது அவர்களை சிதைக்காது, அது அவர்களை வடிவமைக்கும். அவர்களே வாழ்க்கை என்ற போர்க்களத்தில் வெற்றியை பாடமாக கற்றுக் கொடுத்தவர்கள். அவர்கள் சொல்வது மட்டுமல்ல, செய்வதாலே மந்திரம் காட்டுபவர்கள். மேலும் தனுசு ராசிக்கான பொதுவான பலன்கள், நிதி நிலைமை, தனிப்பட்ட வாழ்க்கை, பரிகாரங்கள் குறித்து பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களே, தொழிலில் நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காணப்போகிறது. புதிய நபர்களின் நட்பு ஏற்பட வாய்ப்புகள் கிடைக்கும். வெளியூர் அல்லது வெளிநாடு தொடர்பான தொழில் செய்து வருபவர்களுக்கு அனுகூலமான வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும், அதை சமாளிக்க வேண்டிய வாய்ப்புகள் கிடைக்கும். உடல்நல சோர்வு ஏற்பட்டு நீங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. நிதி நிலைமையில் கூடுதல் கவனம் தேவை. செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கிறது. முதலீடு செய்ய நினைத்தால் சாதகமான மாதமாக இருக்கும். ஆனால் அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனையுடன் செயல்பட வேண்டும். கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் தாமதமாக கிடைக்கலாம். முன்பு கொடுத்த கடன் திரும்ப கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் கடன் கொடுப்பதை தவிர்த்து விடுங்கள். நிலுவையில் உள்ள பணம் திரும்ப கிடைக்கும்.